கந்த சஷ்டி விரத நன்மைகள். ஒன்று, அருசமயம் துன்பங்கள் நீக்கம். உடல், மனம், குடும்பம், பொருள், சமூக, ஆன்மீக என அறுவிதமான துன்பங்கள் விலகும். இரண்டாம் அருள் ஐசுவரியம். முருகப்பெருமானின் அருள் கிடைத்து வாழ்க்கையில் செல்வம், சுகம், வளம் பெருகும். மூன்றாம் சாப நிவர்த்தி. பூர்வ பாபங்கள், குடும்ப சாபங்கள், கிரகதோஷங்கள் குறையும். நான்காவது ஆரோக்கியம். நோய்கள் குறையும். உடல் வலிமை, மன அமைதி, ஆன்மீக சக்தி அதிகரிக்கும். ஐந்தாவது வெற்றி, தடைகள் நீக்கம். வேலை, வியாபாரம், கல்வி, வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கி வெற்றி நிலை கிடைக்கும். ஆறாவது திருமண சந்தான பாக்கியம். திருமண தடை, சந்தான தடைகள் நீங்கி குடும்ப வாழ்வில் இன்பம் நிலைக்கும். ஏழாம் அமைதி மற்றும் ஆனந்தம். மனதில் ஏற்படும் பதட்டம், கவலைகள் நீங்கி சாந்தம், ஆனந்தம் ஏற்படும். எட்டாவது ஆசுர வினையை களைக்கும். சூரசம்ஹாரம் நிகழ்ந்த ஆற்றல் காரணமாக பகைவர்கள், எதிரிகள் ஏற்படுத்தும் துன்பங்கள் விலகும். ஒன்பதாவது ஆன்மீக உயர்வு. பக்தி, பக்திரசம், ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். பத்தாம் முருகன் அருள். அருள் பெற்றால் கஷ்டங்கள் எளிதில் தீர்ந்து வாழ்க்கை தெய்வீக பாதையில் செல்லும். சிறப்பு: கந்த சஷ்டி விரதம் ஆறு நாட்கள் மட்டுமல்லாமல் சஷ்டி தினங்களில் முறையாக உபவாசம் இருந்து முருகனுக்கு வழிபாடு செய்தாலும் பெரும் புண்ணியம் கிடைக்கும்.